இந்த தீய சக்திகளே வராம தடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
ஷார்ட்டான விஷயந்தான், மிஞ்சி போனால் ஒரு 20 ரூபா கூட ஆகாது. ஆனால் உங்களுக்கு நடக்க போகிற ஒரு விபத்தை, நடக்க போகிற ஒரு ஆபத்தை, நடக்க போகிற ஒரு சம்பவத்தை இது என்றைக்கு செய்யணும், என்ன செய்யணும், எப்படி செய்யணும், இதுதான் விஷயம். இப்போது இண்டிவிஜுவல் ஹவுஸு ஃப்ளாட்டு எதுவும் இருக்குன்னு வச்சுங்க. இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தால் ரைட் சைடிலோ லெஃப்ட் சைட்லையோ அதுக்கு வாஸ்துலாம் கணக்கு. கண் திருஷ்டி வரவே வராது, தரித்திரம் வரவே வராது. செய்வனை செய்யணும்னு நினச்சாலும் முழுசாக கார்க்குமான்னு கேட்டால் கிடையாது.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்.
பாய், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தீய சக்திகளை பத்தி நீங்க நிறைய பதிவுகள்ல பேசியிருக்கீங்க. தீய சக்திகள் வந்துருது, தீய சக்திகள் அண்டினத்துக்கு அப்புறம் நம்ம வந்து அது எப்படி தற்காத்து கொள்றதெல்லாம் பேசியிருக்கோம். இந்த தீய சக்திகளே வராம தடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
நிறைய சொல்லியிருக்கேம்மா. வீட்டில் என்னென்ன வைக்கணும், என்னென்ன வைக்கக்கூடாது, தரித்திரம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், கண் திருஷ்டி வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆத்மா வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நிறைய சொல்லியிருக்கோம். ஆனால் இப்போ நீங்கள் கேட்டதுக்கு வேணால் நான் மக்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நிறைய பேர் கேட்குறாங்க, ஷார்ட்டாக என்ன சொல்லுங்கள் பை, நான் பண்ணுற மாதிரி என்னால் கண்டிப்பாக என்னால் பண்ண முடியும், நான் பண்ணுறேன் அப்படின்னு.
ம்.
ஷார்ட்டான விஷயந்தான், மிஞ்சி போனால் ஒரு 20 ரூபா கூட ஆகாது. ஆனால் உங்களுக்கு நடக்க போகிற ஒரு விபத்தை, நடக்க போகிற ஒரு ஆபத்தை, நடக்க போகிற ஒரு சம்பவத்தை அது தற்காப்பு, நம்மளுக்கு தற்காப்பு மாதிரி.
ஓ.
எப்படி சண்டைக்கு ஒரு தற்காப்பு ஃபைட் கற்றுட்டு போகிறோமோ அந்த மாதிரி நம்ம ஒருத்தருக்கு தற்காப்பு கிடையாது.
ம்.
அந்த வீட்டில் இருக்கிற அது 10 பேருக்குன்னா 10 பேருக்குமே அது ஒரு காவலாக இருக்கும்.
ம்.
அதுதான் விஷயம். ஆனால் அதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அப்போ தான் அது ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்ன்றீங்க.
ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் கிடையாதுமா. இது என்றைக்கு செய்யணும், என்ன செய்யணும், எப்படி செய்யணும், இதுதான் விஷயம். இப்போது இண்டிவிஜுவல் ஹவுஸு ஃப்ளாட்டு எதுவும் இருக்குன்னு வச்சுங்க. இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தால் ரைட் சைட்லையோ லெஃப்ட் சைட்லையோ அதுக்கு வாஸ்துலாம் கணக்கு கிடையாது.
ம்.
அதுக்கு தேவை மண். செடி என்ன வச்சுருக்கீங்களா அந்த இடத்துல பள்ளம் தோண்டுங்க. பச்சை மிளகா இருக்குது இல்லையா, நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் பச்சை மிளகா வாங்கிக்கணும்.
ம்.
கரெக்டாக 5 கிராம்பு. எத்தனை கிராம்பு?
5 கிராம்பு.
நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு 7 8 போடக்கூடாது. எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்குது.
ம்.
இந்த பஞ்சபூதம் தான் 5ன்றது.
ம். ம்.
ஸோ அந்த 5 கிராம்பை பார்த்தீங்கன்னா அந்த பச்சை மிளகால அப்படியே மேலே இப்படி இருக்குன்னா அப்படி சொருவிடணும்.
ம். ம்.
ஒரே திசையில் தான் சொருவணும், மாற்றி சொருவக்கூடாது.
ம். ஓகே.
இப்படி டாப்பில் வச்சுட்டு டாப்பில் இப்படி தான், இதுதான் பச்சை மிளகான்னு வச்சுங்க.
ம்.
இப்படி 1 2 3 4 5 இந்த முனையில் இந்த முனையில் நடுவில் 3 மிடில் போட்டுடணும்.
ம். ம்.
ஸோ 5யும் போட்டு என்ன பண்ணணும்னா நீங்கள் வாசலில் அதுக்கு மேலே என்ன பண்ணணும்னா மஞ்சள் தூள், அப்படி வெறும் மஞ்சள் தூள் இல்லாமல் லைட்டாக பன்னீரோ இல்லை தண்ணியோ போட்டு லைட்டாக கலந்துட்டு அப்படியே பூசின மாதிரி மஞ்சளில் ஃபுல்லாக அதை பூசி மொழுவிடணும்.
ம். ம்.
பூசி இப்படி மொழுவிட்டு ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் பள்ளத்தை தோண்டிட்டு என்ன வேண்டும்னா ரொம்ப பெருசாக வேண்டணும், நீங்கள் எதுவுமே படிக்க வேணாம்.
ம்.
இதுவரை எந்த ஒரு துஷ்ட சக்தி வீட்டில் இருந்தாலும் அது விலகிடணும். எந்த துஷ்ட சக்தியும் இனிமேல் என் வீட்டுக்குள்ளே அண்டக்கூடாது, என் குடும்பத்தை வந்து நீயே காத்துக்குன்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்துக்கு நன்றியோ இல்லை இறைவனுக்கு நன்றியோ சொல்லிட்டு இது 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 அந்த பச்சை மிளகான்னு அதை யோசிக்காமல் அது மேலே பார்த்து இறைவன் தான் எல்லாமே, இல்லைன்னா சொல்ல வரல.
வரக்கூடாது. ம். ம். ம்.
ஆனால் இது கந்திஷ்டிலேருந்து, செய்வனிலேருந்து, பில்லி சூனியத்துலேருந்து, கண்டிஷ்டி தரித்திரத்துலேருந்து எல்லாத்தையும் நம்மளை காக்கும். ஏன் ரோட்டில் ஒரு ஆத்மா, ஒரு எதிர் வீட்லேயோ பக்கத்து வீட்லையோ ஒரு ஆத்மா உலாத்துதுன்னா கூட நம்ம வீட்டை தற்காப்புக்கும்.
ம். ம்.
ஸோ அந்த பள்ளத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சத்தூளை பூசினதுக்கப்புறம் திருப்பி சொல்கிறேன், ஒரு பச்சை மிளகா 5 கிராம்பு சொருவிடணும், ஒரே டாப்பில் சொருவிடணும். மஞ்சத்தூளை ஃபுல்லாக பூசிடணும். பூசி மூடிட்டு மனசில் நல்லா வேண்டிட்டு பள்ளம் எவ்வளோ எடுக்கணும்னா கொஞ்சம் எடுக்கக்கூடாது, நல்லா ஒரு அரை அடிக்காவது ஆழமாக இருக்கணும்.
ம்.
எவ்வளோ இருக்கணும்?
அரை அடியாது.
அரை அடிக்காவது இருக்கணும். அந்த இடத்த கரெக்டாக நீங்கள் பாயிண்ட் பண்ணி வச்சுருக்கணும். வச்சுட்டு என்ன பண்ணணும், எப்போ வைக்கணும்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமை வைக்கணும்.
ம்.
டைமிங் பார்த்தீங்கன்னா சூரியன் மறைஞ்சதுக்கு பிறகு வைக்கணும்.
ஓ! இரவு பொழுதுல.
இரவு பொழுதில் தான் வைக்கணும். சூரியன் 6 மணிக்கு மூடினதுக்கப்புறம் ஒரு 7 மணி, 8 மணி, 9 மணி, 12 மணி, நைட்டு 12 மணிக்குள்ளே 6 to 12 மாதிரி இருக்கு இல்லையா, அந்த டைமில் அதை புதைச்சிடணும்.
ம். ம். ம்.
இது யார் செய்யலான்னு கேட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு மூத்தவங்க, வயதில் பெரியவங்க இருக்கவங்க, அப்பா, அண்ணன், இந்த மாதிரி மனைவி, அம்மா, இந்த மாதிரி வயசில் சின்ன பசங்க இதை செய்யக்கூடாது.
ம். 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 ம்.
பெரியவங்க மட்டும்தான் இதை செய்யணும்.
ஓகே.
ஸோ புதைச்சிட்டு ஆத்மா தான் வேண்டிட்டு உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள்.
ம்.
100% உங்களை அது காக்கும். வரும் முன் காப்போம்.
ஓ! சூப்பர்.
இல்லை போய் ஃப்ளாட்டாக இருக்குது, என்ன போய் செய்யலாம்? ஒரு பூ கடைக்கு போங்க. பூ கடைக்கு போய் ஃப்ளவர் கடைக்கு போயிட்டு ஒரு பூ ஜாடி ஒன்று வாங்குங்க. ஜாடி மாதிரி நல்லா மண்ணில் வருது இல்லையா, ஜாடி மாதிரி வாங்கிக்கிங்க. உங்களுக்கு என்ன பூ பிடிக்குமோ, மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு பூ வாங்குங்க. அந்த ஜாடியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கீழே கொஞ்சம் மண் வச்சுருங்க.
ம்.
அதுக்கப்புறம் அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி பச்சை மிளகா, 5 கிராம்பு, மஞ்சத்தூள் பூசி ஆத்மாத்மா வேண்டிக்கிட்டு உள்ளே அழகாக வச்சுட்டு திருப்பி மேலே மண் கொட்டிட்டு செடியை வச்சு மண் கொட்டிடுங்க.
ம்.
கீழே மண், நடுவில் அந்த பச்சை மிளகா, அதுக்கு மேலே கொஞ்சம் மண் போட்டு மேலே செடி வச்சு நீங்கள் வளர்த்துருங்க.
பச்சை மிளகா, மேல மண்ணு.
அழகாக தண்ணி ஊற்றுங்க. வாசலில் ஃப்ளாட்டில் வச்சுருங்க.
ம்.
யாருக்கும் டவுட்டும் வராது, பக்கா ரிசல்ட் வரும்.
ம்.
கண் திருஷ்டி வரவே வராது, தரித்திரம் வரவே வராது. செய்வனை செய்யணும்னு நினச்சாலும் முழுசாக காக்குமான்னு கேட்டால் கிடையாது, ஓரளவுக்கு தாக்கும், ஓரளவுக்கு தடுத்து கொடுக்கும்.
தடுத்து குடுக்கும். ம். ம்.
இப்போ ஆல்ரெடி பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க பை, இதை நான் செய்யலாமான்னு கேட்டால் யூஸ் இல்லை.
ம். ம்.
அதுக்கு மாலிக் பை மாதிரி ஆனால் ஜாம்பவான் கிட்ட போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
ம்.
ஆனால் வரும் முன் காப்போம். என் வீட்டில் நல்லா இருக்கேன் பை, கண்டிஷ்டி வரக்கூடாது, ஆனால் வெளியில் தெரியக்கூடாது பொருள்னா இப்படி செய்யலாம்.
ஓகே.
இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தால் தரையில் பொதிக்கலாம், அப்பார்ட்மெண்ட் இருந்தால் நான் சொன்ன மாதிரி வச்சு போட்டுறேன்.
இத மாத்தணுமா பாய்?
சொல்கிறேன் அதையும் சொல்கிறேன்.
ம்.
கரெக்டாக வச்சுட்டு சனிக்கிழமை வைக்கணும்.
ம்.
6 மணிக்கு மேலே சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் வச்சுட்டா போதுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது.
ம்.
எப்படி நம்ம அப்டேட் பண்ணுறோமோ, பச்சை மிளகான்றது பார்த்திங்கன்னா வருஷக்கணக்கில் உங்களுக்கு அதோட தன்மை இருக்காது.
ம்.
புரியுதுங்களா?
ஆமா.
மிஞ்சி போனால் ஒரு வாரம் 10 நாள் தான் இருக்கும். ஆனால் நம்ம மாற்றக்கூடியது மாதத்தில் ஒரு நாளும் வச்சுக்கலாம்.
ம்.
அது நீங்கள் பௌர்ணமிக்கும் செய்யலாம், அமாவாசைக்கும் செய்யலாம், இல்லை 1ஆம் தேதி 1ஆம் தேதி கணக்கு வச்சுக்கலாம்.
ம். ம்.
ஆனால் எந்த டேட்டில் நம்ம அதை கரெக்டாக கணக்கு வைக்கணும். இப்போ இது வச்சிடுறோம். இது வச்சுட்டு இதை ஒரு தடவை வச்சுட்டா பரவாயில்லையா பை போதும் அப்படின்னு கேட்டால் கிடையாது. இப்போ ஒரு சனிக்கிழமை ஆரம்பிக்கிறோம் இல்லையா? ஸோ மாதத்தில் முதல்ல சனிக்கிழமை இல்லை கடைசி சனிக்கிழமை, பட் மாதத்தில் ஒரு நாள் அது சனிக்கிழமை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கணும்.
ம்.
நல்லா கேட்டுங்க. பச்சை மிளகா 5 கிராம்பு போட்டுடணும். சொந்த வீடாக இருந்தால் மண்ணில் புதைக்கலாம், ஃப்ளாட்டாக இருந்தால் மண்சாடி மாதிரி வச்சு செடி மாதிரி வச்சு அதுக்குள்ளே வச்சுக்கலாம்.
சரி மேம். ம்.
ஆனால் கம்பல்சரி இதை மாற்றணும். மாதத்தில் ஒரு நாள், அது 5 வாரம் வருதோ 4 வாரம் வருதோ அது கணக்கு இல்லை. மாதத்தில் ஒரு நாள் அது சனிக்கிழமையாக இருக்கணும், இரவு தான் இருக்கணும், சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் செய்யணும். இது யார் செய்யணும்னா வீட்டில் இருக்கணும் பெரியவங்க செய்யணும், சின்னவங்க செய்யக்கூடாது.
ம்.
ஸோ பெரியவங்க தான் இது செய்யணும். முக்கியமான ஒரு விஷயம். செய்யும்போது யார் மேலே அவங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, யார் மேலே டவுட்டாக இருக்குது, எதிர் வீட்டில் அக்கம் பக்கம் தான் மனசில் நீங்கள் மனசில் வேண்டிட்டு கூட அவங்களால நம்மளுக்கு எதுவும் பாதிப்பு வரும். நீ அவங்களுக்கு இது வந்து செய்வன கிடையாது, செய்கிற செய்வனே தடுக்கக்கூடிய விஷயம்.
ம்.
எதிர் வீட்டு ஆளுங்க அவங்க பேர் தெரியும், அவங்க டவுட்டாக இருக்குது, அவங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னு அவங்க பேரை சொல்லி கூட மனசில் வேண்டி இவங்களால எனக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, என்னால் அவங்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, நானும் நல்லா இருக்கணும் அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்ற மனசில் வேண்டிக்கிட்டு இதை புதைச்சிருங்க. சனிக்கிழமைனா மாதத்தில் ஒரு நாள் மாற்றுங்க. இதை செஞ்சுக்கிட்டே வந்து பாருங்கள். செய்வினன்ற விஷயம் உங்ககிட்ட வராது, மாந்திரிகர் தேடி பண்ணுற விஷயமும் வராது, நல்லா இருக்கலாம். ஸோ நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
Super, super. அருமை பாய். ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். தீய சக்திகள் வராம இருக்கிறதுக்கு தற்காத்து கொள்ள என்ன பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவலா சொல்லியிருக்கீங்க. நன்றி பாய்.
நன்றிம்மா.